Lord want to deliver you.
ஆண்டவர் நாம மகிமைப்படுவதாக.
Praise be the holy name of the Lord.
தீர்க்க தரிசன வார்த்தையில நாம் கேட்டோம்,
We heard that the prophetic word,
உன் கட்டுகளை அவிழ்த்து விடுகிறேன் என்று.
I will deliver, I will recure from your bondages.
ஆம், கர்த்தர் ஒரு வார்த்தை என்னோட பேசினார்.
Today Lord has spoke to one word.
ஒரு கழுதை எந்த பிரயோஜனம் இல்லாம கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது.
There is unusable one donkey was tied with the rope.
ஆ, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம்
Matthew chapter twenty-first.
இரண்டாம் வசனத்துல நாம் பார்க்கும்போது, ஆ, உங்களுக்கு எதிரே இருக்கிற இந்த கிராமத்துக்கு போங்கள், போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்று சொல்றார்.
Second word. The scripture says, saying unto them, go into the village over against you, and straightway ye shall find a ass tied, and a colt with her.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாம மகிமைப்படுவதாக.
In the praise be the holy name of the Lord.
இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார்,
Lord Jesus told unto the shepherds,
நீங்க அங்க நேரா போனீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஒரு கழுதை கட்டியிருக்கும், அந்த கட்டை அவிழ்த்து அந்த கிராமத்தை கொண்டு அந்த கழுதையை கொண்டு வாங்க.
you have to go in the village, you will see the ass was tied. You have to open the bondages, loose the rope for the donkey.
உங்களை யாராவது ஏன் இந்த கழுதையினுடைய கட்டை அவிழ்க்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா கேட்டாங்கன்னா இது எங்க ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கன்னு சொன்னார்.
If anybody will ask you why you people are losing the tide ass, if you will say, the Lord want that donkey.
அந்த கழுதை யார் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு கழுதை இயேசுவுக்கு தேவை.
Because the donkey was not used for anything, because Lord want that donkey.
அந்த இடத்துல நிறைய கழுதை இருந்திருக்கலாம்.
Maybe so many donkeys was there.
சில கழுதைகள் அது வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது.
Maybe the donkey ass was doing the some work.
சில கழுதைகள் சம்பாதித்து சம்பாத்தியம் கொண்டு வந்து அந்த ஓனருக்கு கொடுக்கிறது.
Maybe they bear the money for the owner.
சில கழுதைகள் நல்லா ஃப்ரீயா சுற்றி கொண்டிருக்கிறது.
Maybe this some donkey was roaming here and there.
ஆனா இந்த கழுதையோ கட்டப்பட்டு இருக்கிறது.
But this ass was, because it was tied with the rope.
அப்போ அதோட அர்த்தம் எந்த பிரயோஜனம் அதால இல்ல,
Because there is a meaning. Because no work worthy for that.
அதால எந்த பிரயோஜனம் இல்ல.
Because no use for that ass.
அதனாலதான் அந்த கழுதையை கட்டி வைத்திருக்கிறார்கள்.
That's why the people tied the ass.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise be the Lord.
எந்த பிரயோஜனம் இல்லாத ஒரு கழுதையை தான் இயேசு அவர் அழைத்து கொண்டு வருகிறார்.
Lord wants, Lord Jesus wants to, without use the tide, tied up the ass.
அந்த கழுதையை கொண்டு வாங்கன்னு சொல்லவில்லை, அந்த கழுதையை கட்டி வைத்திருக்கிறார்கள். கட்டை அவிழ்த்து கொண்டு கொண்டு வாங்க.
He didn't say that, bring that ass, because you have to lose the tied rope for that ass and bring it to me.
எந்த பிரயோஜனமும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிற அந்த கழுதைக்கு ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார்.
Lord calling for that ass without using for anybody.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise be the Lord.
இந்த கடைசி காலத்துல நீங்கள் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் எதற்கும் பிரயோஜனம் இல்லாமல் கட்டப்பட்டது போல உங்க வீட்டுக்குள்ளவே நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார்.
Lord today is calling you because you people are not useful for your family. Maybe you tied with the rope in the family. Lord is calling you today.
அந்த கட்டப்பட்ட கழுதை என்ன சொல்லியிருக்கும்?
What the tied up has told,
எல்லா கழுதையும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள், எல்லா கழுதையின் மேலே ஏறுகிறார்கள், நானோ பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறேனே என்று சொல்லிக் கொண்டு.
the ass maybe think that I am useless for anybody. Other donkeys was roaming here and then. So many people climbing on them.
அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஒருவேளை நினைத்துக் கொண்டிருக்கலாம், எனக்கு வேலை இல்லை, வேலை இல்லாத எனக்கு மகிமை மதிப்பு இல்லை, எங்க வீட்டுல
Beloved brother and sister, maybe you may think that I don't have a job. I don't have respect in my family.
எங்க குடும்பத்துல எனக்கு மரியாதை இல்லை, வேலை இல்லை, பணம் இல்லை, எனக்கு மதிப்பும் இல்லை என்று நினைக்கலாம்.
No respect, no money, no job in my family.
எந்த மதிப்பும் இல்லாத உன்னை இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழைக்கிறார்.
Today the Lord is calling you without make the people is not respect you.
நீ கட்டப்பட்டு இருக்கலாம், வீட்டை விட்டு வெளியே போக பயம்,
Maybe you are tied up. You have the fear not going outside of from the house.
இரவுல தூங்குவதற்கு பயம்.
You have the fear to sleep in the night.
நீ எங்கே போனாலும் உன்னை சுற்றி பிசாசு அசுத்தாவி உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது.
The evil spirit will be following you wherever you are going.
உன்னை பார்த்தா யாருக்குமே பிடிக்கல,
If anybody will see, they don't like you.
சமுதாயத்துல உனக்கு மரியாதை இல்ல,
In the society, people never respect you.
உன் வீட்டுல உனக்கு மரியாதை இல்ல, நீ ஒரு கழுதையை போல இருக்கிறாய்,
The family is not respect you. Maybe you are like the ass.
எந்த பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறாய்.
Maybe you are useless people.
எந்த பிரயோஜனம் இல்லாத உன்னை இன்றைக்கு ஆண்டவர் விடுவிக்க போகிறார்.
Lord going to deliver you today.
நீ கட்டப்பட்டு இருக்கிறாய், அசுத்தாவினாலே கட்டப்பட்டிருக்கிறாய்,
Maybe you are tied up. The evil spirit is tied on you.
மந்திரத்தினாலே கட்டப்பட்டிருக்கிறாய், செய்வின பிசாசினாலே கட்டப்பட்டிருக்கிறாய்.
Witchcraft may be on you. The evil ma- black magic may be on you.
வேலை இல்லை, வருமானம் இல்லை,
You don't have the job. You don't have money.
எந்த மரியாதையும் உனக்கு இல்லை.
No respect in your family.
அந்த கழுதையினுடைய கட்டை அவிழ்த்தது போல இன்றைக்கு கர்த்தர் உன் கட்டுகள் அவிழ்ப்பாராக.
The Almighty Lord is today going to loose your tied rope.
நீ கலங்காதே.
Don't fear not.
ஐயோ, நான் கட்டப்பட்டு இருக்கிறேனே, என்னை விடுவிக்க யாரும் இல்லையே.
You don't see that. Oh, nobody is there to deliver me.
ஐயோ, எல்லா கழுதைகளும் சந்தோஷமாக சுற்றி கொண்டிருக்கிறது, எனக்கு சந்தோஷம் இல்லை, வெளியே போக இல்லையே,
I don't have happy to roam here and there like us.
எனக்கு எந்த வருமானம் இல்லையே, எனக்கு மதிப்பு மரியாதை இல்லையே, நான் அடைக்கப்பட்ட வீட்டுல அடைப்புல இருக்கிறேன், நான் ஒரு இருளுக்குள்ள இருக்கிறேன்.
I don't have any income. No respect in my... I am in the family. I am in the darkness.
ஐயோ, குட்டி கழுதை கூட ஆகாரம் இல்லையே.
Oh, I am don't have the food also.
ஐயோ, பெரிய கழுதை நினைக்கிறது, சின்ன கழுதை காப்பாற்ற என்னால முடியவில்லையே.
The big donkey is saying, I don't have the power to rescue the small one.
ஒருவேளை நீ நினைக்கலாம், அருமையான சகோதரன் சகோதரி, என் வாழ்க்கையே இப்படி போய்விட்டது, என்னுடைய குழந்தை வாழ்க்கை எப்படி போயிடுமா,
You may think like that. Beloved brother and sister, my life is gone like that only. How my l- children's life will go.
என் குழந்தையும் என் கூட கஷ்டப்படுகிறது.
My children are suffering.
நீ நினைக்கலாம்.
You may think like that.
உன்னுடைய கட்டுகள் அவிழ்க்க இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை அனுப்புகிறார்.
Oh, today Lord has sent the people to save you.
இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஊழியக்காரர்கள் மூலமாய் அநேகருடைய கட்டுகளை அவிழ்த்து விடுகிறார்.
Lord is but open the bondages to send the servant of the Lord.
போன வாரத்துல கோயம்புத்தூருக்கு போனேன்.
Last week we went to Coimbatore.
அங்கே ஒருவன் சபையில அவன் நல்ல பிளம்பர் வேலை அவன் செய்கிற ஒரு மனிதனாக இருந்தான்.
A man is working in the church as a plumber.
நல்ல ஒரு பாடி பில்டரா இருந்தான், ஹைட் நல்லா பாடி,
He was so height and have a body.
நல்ல வேலை செய்கிறவன்.
He was doing his job very nicely.
ஆனா அவனுக்கு மந்திரம் சூனியம் பண்ணி இருக்கிறாங்க.
The people did the witchcraft on him.
அவன் எங்க போனாலும் ஒரு குட்டி பொம்மை அவன் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கும்.
Wherever he goes, small doll was behind following him.
அது சூனியம் பண்ணாங்களா, அந்த அசுத்தாவி, அந்த அசுத்த குட்டி சாத்தான் அது எங்க போனாலும் அவங்களை பின்தொடரும்.
The evil spirit is following him.
அவன் வந்தான், அவன் தலையில கைகளை வைத்தேன்,
He came. I kept my hand on him.
அவன் கீழே விழுந்தான், அழுகிறான்.
He fell down. He cried so much.
ஐயா, நான் ஒரு ரட்சிக்கப்படாத ஒரு இந்து குடும்பம் தான், எங்க வீட்டுல ஏழு பேர் செத்துட்டாங்க, இப்ப எங்க அம்மா மட்டும் தான் இருக்காங்க.
Father, I am not saved. Seven people was died. My mother is there.
எங்க அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லவங்க.
I like my mother very much.
எங்க அம்மாவை கூட சாவடிச்சிருவாங்களா மந்திரம் பண்ணி, பயமா இருக்கு,
I have a fear my ma- mother will be died.
என்னை காப்பாத்துங்க, எங்க அம்மாவை காப்பாத்துங்கன்னு அழுகிறான்.
Please save me and my mother also.
எத்தனையோ வருடமாக அவனுடைய குடும்பத்துல கட்டுகள் இருக்கு, அவிழ்த்து விட யாருமே இல்லை.
Nobody is there to open my bondages. So many years we are suffering in the bondages.
எங்கெங்கேயோ போகிறான், விடுதலை இல்ல.
No deliverance wherever I go.
உன்னுடைய கட்டுகள் அவிழ்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சரியான ஒரு ஆள் வேணும்.
If you have want to open your deliverance, you want need a good person.
இயேசு அனுப்பின ஊழியக்காரா இருக்க வேண்டும்.
Oh, the Lord will send the servant of Lord.
இயேசு சீஷர்களை அனுப்பி கட்டுகள் அவிழ்த்து விடு சொன்னார்.
Lord send the people and opened all the bondages.
இயேசுவாலே அழைக்கப்பட்ட ஊழியக்காரன் அவன்தான் பிசாசுடைய கட்டுகள் அவிழ்த்து விட முடியும்.
Oh, the servant of the Lord who called by the Jesus, they will open your bondages.
அவன் ஜெபம் பண்ணவன அவன் விழுந்துட்டான்.
When I start my prayer, he fallen down.
அந்த எதிர்க்க இருக்கிற கடையில ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு என்ன வாங்கிட்டு வாப்பா, நான் ஜெபிச்சு உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன்.
I asked him, go and bring the oil. I will pray and I will give to you.
ஆ, அவன் எனக்கு வெளியே போக பயமா இருக்கு, அந்த அந்த குட்டி சாத்தான் பின்னாலேயே வரும் அப்படின்னு சொன்னான்.
The man is replied, the doll will behind and follow me. How can I will go out?
தம்பி பயப்படாத, நீ போ, தைரியமா போ, நான் உனக்கு ஜெபிச்சு என்ன கொடுக்குறேன், உனக்கு ஒண்ணும் வராதுன்ட்டு அனுப்பி விட்டேன். வெளியே போனான்.
I said, my dear brother, go out. Nothing will happen to you. Bring the oil.
they-, தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்தான்.
He brought the oil.
ஆ, வெளியே போகும்போது அவன் கூடவே அந்த ஆவி வருது.
When he went out, the doll was following him.
அது வாங்கிட்டு திரும்பி சபைக்குள்ள வரும்போது அந்த குட்டி சாத்தான் பொம்மை வெளியவே நின்றுச்சு.
When he brought that oil and when he returned from there, the doll was behind the church. The man only came inside.
அந்த, அந்த குட்டி சாத்தான் ஏவல் சொல்லுது, அந்த ஆவி, நான் உள்ள சபைக்குள்ள வரமாட்டேன்.
The doll said, I never come. I will never follow you.
போன வாரம் நடந்த கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம்.
Last week it happened in the Coimbatore church.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise be the Lord.
நான் சபைக்குள்ள வரமாட்டேன்.
I never come entered in the church.
அவனுடைய கட்டை அவிழ்த்து விட்டாச்சு.
Oh, we will open that bondages.
எத்தனை பேர் எத்தனை பேர் கட்டப்பட்டிருக்கிறீங்க?
How many people were bounded?
எத்தனை வருஷமா கட்டப்பட்டிருக்கிறீங்க?
How many years you people are bounded?
எத்தனை வருஷம் கட்டா இருந்தாலும் சரி,
Maybe it will be so many years.
கட்ட அவிழ்க்க வேண்டியவர் சரியான ஒரு ஆள் நமக்கு தேவை.
The right person will, we want that to open our bondages.
அது இயேசு அனுப்பின ஆளா இருக்க வேண்டும்.
That person is sent by the Lord Jesus Christ.
சுயமாகவோ ஏதோ வைத்துக் கொண்டு மந்திர தந்திரங்களை வைத்துக் கொண்டு யாருடைய கட்டை அவிழ்க்க முடியாது பிரியமானவர்களே.
We never keep anything in ourselves and we never be open the bondages.
எல்லா சக்திக்கும் மேலாக இயேசுவின் நாமம்,
Oh, Almighty Lord, power is the name of Jesus only.
இயேசுவின் நாமம் எல்லா கட்டுகளும் அவிழ்த்துவிடும்.
In the name of Jesus, all the bondages will be broken.
இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களுடைய கட்டுகள் அவிழ்த்து விடுகிறோம்.
Today, in the name of Jesus, we will broken all your bondages.
கட்டுகளை அவிழ்த்த உடனே
When we broken the bondage,
இப்ப அந்த கழுதை வெளியே வருகிறது.
the donkey was came out.
அந்த கழுதையின் மேலே இயேசு உட்கார்கிறார்.
Oh, the Lord will sat upon the horse.
மரியாதை கூடுகிறது.
Oh, the respect was drawn up.
கழுதை மேல சாமி இருக்கு.
Oh, the donkey, on that donkey, Lord was there.
இப்ப எல்லாரும் தன்னுடைய வஸ்திரங்களை வெல்வெட்டு பிளாங்கெட் சொல்லுவாங்க, அந்த வெல்வெட்டு மெத்தையெல்லாம் வஸ்திரங்கள் எல்லாம் ரோட்ல போடுகிறார்கள். கழுதை அதை மிதித்து போகிறது.
All the people was honored them and kept the blanket on the road.
கழுதைக்கு மரியாதை கூடிச்சு.
Oh, the respect was very grown up.
கழுதைக்கு வணக்கம் சொல்லுகிறாங்க.
All the people was saying, wishing.
கட்டி வைத்த கழுதை எந்த பிரயோஜனம் இல்லாத கழுதைக்கு மரியாதை கூடுகிறது.
Useless ass was now getting their respect very happily.
எப்படி வந்துச்சு மரியாதை?
How it came?
கழுதை மேல இயேசு இருக்கிறார்.
Because on the ass, Lord was there.
இயேசு இயேசு உங்க கூட இருப்பாரானால் மரியாதை இந்த சமுதாயத்தில் தேடி உங்களை வரும்.
If Lord will be with you, Lord Jesus will be with you, the society will respect you.
நீங்கள் ஒன்றுமில்லாத ஆளுதான். இயேசு கிறிஸ்து உன் வீட்டில வரும்போது, உங்க கூட வரும்போது, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளும் போது எல்லா மரியாதையும் உங்களை தேடி வரும். கைகளை தட்டி
All the respect will come if Lord will with you, Holy Spirit is come with you in your house.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise be the Lord.
அருமையானவர்களே, மரியாதையும் மதிப்பும் தேடி வருவோம் என்று சொன்னால் இயேசு நம்ம கூட இருக்க வேண்டும்.
If Lord is with us, the respect will come behind us.
கர்த்தர் பெரியவர்.
Oh, the Lord is almighty.
அவர் இதோ கழுதையின் மேலே ஏறி வருகிறார்.
Oh, now he is on the donkey.
எல்லாரும் ஓசன்னா என்று பாடுகிறார்கள்.
All the people were saying, Hosanna.
கர்த்தர் உன் கூட இருப்பாரானால் தேவன் உனக்கு மரியாதையும் கனத்தையும் ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடுவாராக.
If Lord will with you, Lord will honor you, respect you, every blessing will come to you.
இயேசு கழுதை மேல ஏற கழுதை இடம் கொடுக்க வேண்டும்.
Yeah, you have to give the space for the Lord.
இயேசப்பா உங்க கூட வருவதற்கு உங்க வீட்டுல நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும்.
If Lord wants with you, you have to give the space.
அவர் உங்கள் மேலே ஏறுவா இருப்பாரானால்,
If Lord will be on you,
அவர் கழுதையின் மேலே ஏறுவாரானால்
if Lord will climb upon the ass,
கழுதைக்கு எல்லா மதிப்பு கனமும் தேடி வருகிறது.
oh, all the respect and honor will become unto you.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise be the Lord.
இன்னும் அதிகமான சத்தியங்களை பார்க்க நமக்கு நேரம் இல்லை.
We don't have the time to see the scriptures.
கழுதையின் கட்டை அவிழ்த்து விட்டு கொண்டு வாருங்க.
Oh, you have to loosen the tied up ass and bring it up.
நீங்க நினைக்கிறீங்களா நீங்களா இந்த இங்க வந்தீங்கன்னு?
If you are thinking that you only came yourself,
பிசாசு உங்களை வர விட மாட்டான்.
Satan will never use.
உங்க கட்டை அவிழ்த்து தான் ஆண்டவர் உங்களை இங்க கொண்டு வந்தார்.
Lord broken all the bondages. Lord brought you here today.
எத்தனை பேர் நம்புறீங்க?
How many people are believing?
Hallelujah.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise be the Lord.
நீங்களா இங்க வரல.
You are not came with your own.
ஆ, நான் கூட எல்லாத்தையும் இங்க போட்டுட்டோம், சேர் எல்லாம் போட்டாச்சு,
We arranged all the chairs and everything.
மழை வந்தாச்சு.
Rain was falling.
மீண்டும் எல்லாத்தையும் தூக்கி மேல கொண்டு போயிடலாமா, சபையில நடத்தலாமா நினைச்சேன்.
I thought that we have to do the Samasa prayer in the church
ஆண்டவர் பாக்குற வானம் இருட்டிக்கிட்டு மழை வந்துட்டு இருக்கு.
because the rain will become very badly.
ஆண்டவரே என்று பார்க்கும்போது சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
When I said, oh my Lord, we'll see what will happen.
நம்ம மழையில உட்கார்ந்துடலாம், ஆனா கரண்ட் இதுல கரண்ட் சாக்கு வரும், கரண்ட் அடிக்கும். அதனாலதான் நாங்க யோசித்தோம்.
We can worship, we can sit, but the electricity is there.
சோத்திரம் பண்ணி ஆண்டவரை மீண்டும் ஸ்டார்ட் பண்ணி போட்டோம்.
We praised and we started the meeting.
கர்த்தர் மழையை நிறுத்திவிட்டார்.
Lord, stop the rain.
கைகளை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்.
Please clap the hand and worship the Lord.
கர்த்தர் மழையை நிறுத்திவிட்டார்.
Amen. The Lord was stop the rain.
என்னையும் கூட வரவிடாத அளவுக்கு என்ன பிசாசு கொஞ்சம் அப்படி பண்ணா.
So many was broke, so many bondages for me also.
நீங்க இங்க உட்கார உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா கர்த்தர் நம்முடைய கட்டுகள் அவிழ்த்திருக்கிறார்னு அர்த்தம்.
Today you came here because of Lord Jesus.
இந்த கழுதையின் கட்டு அவிழ்த்து விடுங்கள்.
Lord, loosen the tied up ass.
கட்டு அவிழ்க்கப்பட்டு நீங்க வந்திருக்கிறீங்க.
Lord, we open and loosen your tied up.
நீங்க அமாவாசை ஜெபத்துக்கு வந்துட்டீங்க.
You came in the master prayer.
இப்ப உங்களை விட்டுருவா, சும்மா விட்டுருவாரா?
Lord will leave you like that.
நீங்க திரும்பி போகும்போது ஏசப்பா கூட வருவார்.
When you will go back, Lord will with you.
எல்லா கன மரியாதை உங்களை தேடி வர, இப்போ
All the respect and glory and honor you will get.
மரியாதை தேடி வரப்போகுது உங்களுக்கு.
Ah, you will get the respect.
எல்லா ஐஸ்வர்யம் பணமும் தேடி வரும்.
All the blessings and money, everything you will get.
உங்க வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார்.
Lord will bless your business.
உங்களுக்கு வருமானத்தையும் கொடுப்பார்.
Lord, give the income.
நீ வருமானம் இல்லாமல் இருந்தா ஐயா இப்போது வருமானம் வரப்போகிறது.
Oh, Lord will give an honor and give the income also.
ஐயோ எனக்கு வேலை இல்லை என்று அந்த கழுதை சொல்லியிருக்கோம். கர்த்தர் இன்றைக்கு வேலை கொடுக்க போகிறார்.
Lord going to give the good job to you.
நடந்து போகும்போது எல்லாரும் உனக்கு good morning, good good night, good evening சொல்ல போறாங்க.
When you will go back, all the people wish you.
எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு மகிமை உண்டாக போகிறது.
Wherever you go, you will get the respect.
இது உங்களால அல்ல, இது கர்த்தரால வந்தது.
Not only because of you. It's happened for the Lord.
ஆண்டவர் சொன்னார், ஆவியானவர் தீர்க்கதரிசனத்துல சொன்னார், உன்னுடைய கட்டுகளை அவிழ்த்து விடுகிறேன்.
Oh, the Lord says. Oh, the prophetical word was came. Oh, today I will broken all your bondages.
இதோ கழுதையை கட்டி வைத்த கட்டு ஆண்டவர் அவிழ்த்து விட்டார்.
Oh, today Lord broken all the bondages.
எத்தனை பேருடைய கட்டு அவிழ்க்கப்பட வேண்டும்?
How many people want that we want the broken?
அது எப்படிப்பட்ட மந்திரமா இருக்கட்டும், அது தொட்டன மந்திரவாதியாக இருக்கட்டும்,
Whatever it may be. Maybe it may be Dodana witchcraft.
தொட்டன மந்திரவாதியை சந்தித்த இயேசு கர்த்தர் சந்திப்பாராக.
Oh, the man touched by the Lord, the same Lord Jesus today he will going to touch you.
எல்லாருடைய கட்டுகள் அவிழ்க்க போகிறோம்.
Oh, the Lord will open all the broken bondages.
கூட்ட கூட்டம் முடிவதற்கு முன்னே
Oh, we will end of the meeting.
விடுதலையை பெற்று போங்க.
Oh, please get the deliverance.
நம்ம எழும்பி நிற்போமாக.
Please stand once again.
கர்த்தருடைய சமூகத்துல அந்த கழுதை சொல்லுங்க, ஐயோ நான் கட்டப்பட்டு இருக்கிறேனே.
Oh, we will sit in the presence of Lord. Oh, the ass said, I am tied up.
எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட சொல்ல போறீங்க?
How many people will say like that?
ஆண்டவரே என் கட்டை அவிழ்த்து விடு ஆண்டவரே, ஆண்டவரே என் வியாதியை சுகமாக்கு ஆண்டவரே,
Oh, my Lord, please open and broken. Oh, my Lord, please cure my sickness.
ஆண்டவரே என் மந்திரத்தை அவிழ்த்து விடு ஆண்டவரே, இரவுல எனக்கு தூக்கம் இல்லையா, பிசாசு என்ன பயம் காட்டுகிறது, சாத்தான் என்ன பயம் காட்டுகிறது.
Oh, my Lord, please cure my witchcraft. I don't have good sleep in the night. Oh, the evil is threatening me. The evil satanic power is threatening me.
தேவன் நம்மளை விடுதலையாக்க போகிறார்.
The Lord wants to give the deliverance.
கர்த்தர் நம்மளை விடுதலையாக்க போகிறார்.
Lord going to want to give the deliverance.
ஆண்டவர் கட்டுகளை அவிழ்த்து விட போகிறார்.
Lord today going to break all the bondages.
எத்தனை பேர் பிசாசுனால கட்டப்பட்டு இருக்கிறீங்க?
How many people bounded with the evil?
அப்படியே முன்னாடி வாங்க.
Please come in front.
எத்தனை பேர் வியாதியில கட்டப்பட்டு இருக்கிறீங்க?
How many people bounded in the sickness?
அப்படியே முன்னாடி வாங்க.
Please come in front.
தேவ வல்லமை இறங்க போகிறது.
The power will descend upon you.
கழுதையின் கட்டு அவிழ்த்து விட்டவர்
Oh, the Lord is opened the ass.
இன்றைக்கு உன்னுடைய கட்டு அவிழ்த்து விடுவாராக.
Lord, today you have broken whatever bondages you have, Lord will going to broken now.
ம- மந்திர சக்தியுடைய கட்டுகள் அவிழ்ப்பாராக.
All the power of the satanic.
சூனியத்தினுடைய கட்டு
All the power of witchcraft, all the power of evil spirit,
அசுத்தாவின் கட்டு அவிழ்ப்பாராக. பலவிதமான வியாதியின் கட்டு அவிழ்ப்பாராக.
all the different types of sickness, all the sinful bondages,
பாவத்தின் கட்டு அவிழ்ப்பாராக. எல்லா பலவீனத்தின் கட்டுகள் அவிழ்ப்பாராக.
all the weakness bondages.
இதோ உன் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
Oh, today Lord is breaking all the bondages.
இயேசு உன்னை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
The Lord Jesus is breaking you.
இயேசு உன்னை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
Oh, the Lord Jesus is breaking you.
கழுதையின் கட்டு அவிழ்த்தவர் இன்றைக்கு நம்முடைய கட்டுகள் அவிழ்ப்பாராக.
The Lord is going to do the miracle in you.
லாசருவே, வெளியே வா.
Oh, the Lazarus come out.
லாசருடைய கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு வெளியே வந்தான்.
Oh, the Lord is open the bondages of the Lazarus.
நீ மரித்த நிலவரத்தில் இருக்கிறாய்.
Maybe you are in the time of death.
இதோ பின்மாற்ற நிலவரத்தில் இருக்கிறாய்.
Maybe you are in the backsliding.
உன்னுடைய கட்டு அவிழ்ப்பாராக.
Oh, the Lord wants to broken all the bondages, all the weaknesses, all the diseases you have.
உன்னுடைய பலவீன கட்டுகள் அவிழ்ப்பாராக. உன் வியாதியின் கட்டுகள் அவிழ்ப்பாராக. இதோ அந்த சாத்தானுடைய வல்லமையின் கட்டு அவிழ்ப்பாராக.
Oh, the power of satanic power will be delivered.
இயேசு இறங்கி வந்திருக்கிறார்.
Oh, the Lord Jesus is descending in you.
இயேசு உன்னை விடுவிக்கிறார்.
The Lord Jesus has delivered you.
மன்னிப்பு கேளுங்க.
Oh, ask the forgiveness.
இயேசுவே என்னை மன்னியும் என்று சொல்லுங்க.
Oh, Lord, forgive my sins.
இதோ விடுதலை ஆக்கி கொண்டிருக்கிறார்.
Oh, the Lord is delivering you.
கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி கொண்டிருக்கிறார்.
Oh, the power of Holy Spirit in you.
தேவ வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது.
The power of the Holy Spirit in you.
பரிசுத்த ஆவியானவர் உன்னை விடுதலை ஆக்கி கொண்டிருக்கிறார்.
Oh, the Lord is descending upon you. The Lord is delivering you.
கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்கேயோ அங்க அங்க விடுதலை உண்டு.
Oh, there is a Lord. Where there is a liberty, there is a deliverance.
கர்த்தருடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது.
The mighty Lord is descending in our midst.
கண்களை மூடி ஒப்படைப்போமாக.
Please submit yourself, close your eyes.
தேவ மகிமை, கர்த்தருடைய மகிமை, ஆவியானுடைய மகிமை, ஹல்லேலூயா, நம்முடைய மத்தியில் இறங்கி கொண்டிருக்கிறது.
Hallelujah. Hallelujah. Oh, the Spirit of the Lord. Hallelujah. The Lord is in our midst now, in our midst now, in our midst now.
ரபா Baba ரக லபல சங்கர லமானியா ரபத சங்கர பல கதுரமானியா.
Oh,
பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ
மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும்
பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ. எல்லா கைகளை தட்டி, எல்லா கைகளை தட்டி.
அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினியாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினியாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
அக்னி அமே
பின்மாரியின்
அபிஷேகம் ஆமென். ஹalleluya.
மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே.
அபிஷேகம் இறங்கிட்டு, அபிஷேகம் இறங்கிட்டான். எல்லா ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசுவோம்.
ஆவியில் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம். ஆமென், லார்ட். மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே. ஆவியில் நிரப்பிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெருங்காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெருங்காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே.
இயேசு உன்னை விடுவிக்கிறார்.
அக்னிநாவாக அமர்ந்திடுமே.
இயேசு உன்னை விடுவிக்கிறார். Deliver in the name of Jesus.
பெருங்காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே.
அக்கினி, அக்கினி.
அக்னிநாவாக அமர்ந்திடுமே.
ஏய், அக்கினி, அக்கினி.
பெருங்காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே.
இயேசு உன்னை விடுவிக்கிறார். இயேசு உன்னை விடுவிக்கிறார்.
பெருங்காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
ரபபபதக.